அனைத்து உலக வாழ் தமிழ் அறிஞர்கள், தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று திருக்குறள் வகுப்பு முடிந்து அமெரிக்காவில் இருக்கிற பென்சில்வேனியா அங்கிருந்து நம்ம வகுப்பில் படிக்கிற விசோதன் ராமகிருஷ்ணன் அவர்கள் இப்போது திருக்குறளை, அவர் எத்தனை திருக்குறள் மனனம் செய்திருக்கிறாரோ அத்தனை திருக்குறளை சொல்ல இருக்கிறார். சொல்லுங்கள்.
அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்கேட் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவை எங்குளத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2 வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானாமலர்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய் துப்பார்க்குத் துப்பார்க்குத் துப்பாய் தூமழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உளனின் உழற்றும் பசி. ஏறு நல்லார் உழவர் புயலென்னும் வாரி வள குன்றுகள். கெடுப்பத்தும் கேட்டார்க்குச் சார்பாய் மற்றாங்கே எடுப்பத்தும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழ நல்லார் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெல்கண்ணும் தண்ணீர்மை குன்றும் தரித்தலிலி தானல்கா தாக்கி வீடன். சிறுபோல் பூசனை செல்லாத வானம் வர்க்குமேல் வானோர்க்கும் ஈந்த. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது உலகு. அதிகாரம் 3 நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறன் வையத்து வர்க்குமேல் வானோர். துறந்தார் பெருமை துணைக்கூறன் வையத்து
வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று.
பெருமை துணை எண்ணிக் கொண்டற்று.
இருமை வகை தெரிந்து
இருமை வகை தெரிந்து
ஈண்டறம் பூண்டார்
ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு.
பெருமை பிறங்கீற்று உலகு. உரனென்னும் தோட்டியான்
உரனென்னும் தேத்தியான் உரன்தான் காப்பான் வரனென்னும் கைபிறப்போர் வித்த ஐந்துவித்தான் ஆற்றல் அகல் விசும்பல் உள்ளார் கோமான் இந்திரனே சாலங்கரி.
ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும். அருமை அருமை. ஆற்றல். விசும்புலார் கோமான் சாலுங்கரி செயற்கரிய
சேகரி செய்வார் பெரியர் சிறியர் செய்கரியர் செய்கலாதார்.
பெரியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒலி ஊர் ஓசை.
நான் தெரியாது.
நன்றி நன்றி. விஸ்வதன், நீங்கள் எந்த தேதியில் வந்து இந்த வகுப்புக்கு வந்தீங்க? ஞாபகம் இருக்கா?
மூன்று அதிகாரம்.
எந்த தேதியில் வந்தீங்க? எந்த தேதியில் இந்த வகுப்பு தொடங்கணும்? எந்த தேதி, எத்தனை நாள் ஆச்சு நீங்கள் திருக்குறள் வகுப்புக்கு வந்து?
இது கொஞ்சம் நான் ஃபர்ஸ்ட் கிரேட்ல நான் அது ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் செகண்ட் அண்ட் தேர்ட் கிரேட் நான் அப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஆரம்பிச்சிட்டேன்.
அருமை அருமை அருமை. குழந்தைகளே பாருங்கள், 15 அதிகாரங்களை நாம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் 3 அதிகாரம் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கிறார். இதுதான் நம்ம வகுப்போட சிறப்பு. அதில் பார்த்தீங்கன்னா தவறில்லாமல் படிக்கிறார். 15 அதிகாரத்தையும் தவறில்லாமல் படிக்கிறாரு. தமிழ் நல்லா வந்துடுச்சு. அந்த மாதிரி எல்லா குழந்தைகளும், பென்சில்வேனியா குழந்தையாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டு குழந்தையாக இருக்கட்டும், நேரம் தவறாமை, காலம் தவறாமை, ஒழுக்கம், அதே மாதிரி படிக்கிறது, எப்படி படிக்கணும், எப்படி வாசிக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் சிறப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பிள்ளைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து படித்து நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும், அமெரிக்காவில் இருக்கிற குழந்தைகள்லாம் குறளரசன் பட்டம் பெறணும். தமிழ்நாட்டு குழந்தைகள் எல்லாமே போய் தமிழக அரசில் கிட்ட ஒப்பிச்சுட்டு 15,000 ரூபாய் பரிசையும் வாங்கணும். சரியா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போது நேரம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி 1 நிமிடம் ஆயிடுச்சு. நம்ம வகுப்பு தொடங்கலாம். நன்றி, வணக்கம்.